அதே கலாத்தியர் 5:22 திரும்ப வாசிங்க.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், போதும். நீடிய பொறுமை. அடுத்து ரெண்டாவது என்னவா? தயவு. தயவுங்கிற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை இரக்க குணம். என்னது? இரக்க குணம். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு ஆவிக்குரிய சுவாபம் இந்த இரக்க குணம், இந்த தயவு. அடுத்தவர்களுக்கு தயவு காண்பிப்பது, அடுத்து இரக்கம் காண்பிப்பது. 103 சங்கீதம் 8ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா, நாம் ஆராதிக்கிற தேவன் இரக்கமும் மன உருக்கம் உள்ள தேவனாம். இரக்கம் என்பது நம்முடைய கர்த்தருடைய சுபாவம். அந்த சாயலுக்கு நம்ம வரும்படியாகத்தான் பரிசுத்த ஆவியானவர் அவருடைய சாயலை வெளிப்படுத்துவதற்கு இந்த தயவு என்கிற கனியை நம்மிலே உருவாக்க விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதனுக்கு முன்பதாக நாம் பாடுவதும் ஆராதிப்பதும் ஜெபிப்பதும் வீட்டு கூட்டங்கள் நடத்துவதும் அல்லது ஊழியங்கள் செய்வதும் மாத்திரம் இயேசுவை பிரதிபலிப்பது இல்லை. நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நம்மிலிருந்து வெளிப்படுகிற சுவாபம், நாம் செய்கிற செயல்கள், நாம் சொல்லுகிற இயேசு யார் என்பதை நாம் செய்கையிலே காண்பிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இரக்கமுள்ளவர் என்று சொல்லுகிற இயேசுவை என் இரக்க குணத்தால் என்ன செய்யணும்? நான் காட்டணும். என் ஆண்டவர் நேசிக்கிறார் என்று சொல்லுகிற நான் அவர் எப்படி நேசிக்கிறார் என்பதை செய்கிற என்ன செய்யணும்? காண்பிக்கணும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்திலே இருக்கிறது. அப்படின்னா தேவன் எப்படிப்பட்ட சொல்லுகிற அந்த காரியத்தை செய்கையில காட்டும் பொழுது தான் கர்த்தர் நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. அப்போ தேவன் நம்மிடத்துல தயவு, அந்த இரக்க குணம் என்கிற ஆவியின் கனியை நம்மில் வெளிப்படுத்த விரும்புகிறார். இந்த இரக்க குணம் எப்படி வெளிப்படணும்? ஒரு சில காரியத்தை பார்க்க போறோம். வாசிங்க. முதல்ல நீதிமொழிகள் 19:17 வாசிங்க. 17.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்,
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்,
அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய சபைகள், அதாவது ரோமன் கேத்தலிக் சபைகள், சிஎஸ்சி சபைகள், ஏன் இந்து கோவிலில் கூட பாருங்களேன், வாசல் நிறைய பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்க. நிறைய பிச்சைக்காரங்க உட்காந்துருப்பாங்க. இந்து கோயில்கள் கூட இருக்கட்டும், தர்கா இருக்கட்டும், பிச்சைக்காரன் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் உள்ளே போனவங்க வெளியே வரும்போது என்ன செய்வாங்க. ஆனால் அந்த பெந்தகோஸ்து சபை வாசலில் மட்டும் பிச்சைக்காரனே. ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா, நான் வெளியே இருக்கிறான், அவன் உள்ளே இருக்கிறான். முதல்ல புரியுதா உங்களுக்கு? வாய் நிறைய சத்தியம் பேசுவோம் பெந்தகோஸ்து விசுவாசிங்க. ஆனால் ஒரு மனுஷனுக்கு கையை நீட்டணும்னா அந்த கை என்ன ஆயிரும்? இந்த கை என்ன ஆயிரும்? சும்பி போயிடும் நமக்கு.
ஏழைக்கு இறங்குகிறவன் யாரு கடன் கொடுக்கிறானா? அப்ப முதல்ல இரக்க குணங்கிறது நம்முடைய பொருளாதாரத்தில் அது வெளிப்படணுங்க. நான் அடுத்தவனுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு எனக்கு பெரிய செல்வ செழிப்பு இருந்தால் தான் நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. என்கிட்ட இருக்கிறதுல என்னால் முடிந்ததை தேவை உள்ளவர்களுக்கு நான் கொடுக்கிற அந்த சுவாபம் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா? அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் நம்ம இருதயம் ஒருபோது கணக்கு பார்க்கவே கூடாது. எனக்கு இது இருக்கு, எனக்கு அதாவது நிறைய நேரங்களில் மற்றவர்களுக்கு நிறைய ஆலோசனை கொடுப்போம், சத்தியம் சொல்லுவோம், இயேசு பற்றிலாம் அப்படி இப்படின்னு பேசுவோம். ஆனால் அந்த மனிதன் கஷ்டப்படுகிறான், தேவையுள்ளவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இருதயத்தில் கொடுக்கணுங்கிற எண்ணம், உதவணுங்கிற எண்ணம் என்ன செய்யறதில்ல வருது. இந்த கொடுப்பது ஒரு ஆவிக்குரிய கனிங்க. கொடுக்கிறது ஆவிக்குரிய கனி. இது இயேசுவின் சுவாபம். ஒரு வார்த்தை வாசிங்க, மத்தேயு 15:32 வாசிங்களேன்.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து,
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து,
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், 3 நாள் தங்கியிருந்து.
சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள்.
நல்ல கவனிங்க, இயேசு ஜனங்களுக்காய் பரிதபித்தார். என்னன்னு பரிதபிச்சாரு? இவர் மட்டும் என்ன ஃபுல் மீல் சாப்பிட்டா உட்காந்துருக்கிறாரு? இவர் என்ன ஃபுல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு திருப்தி ஆயிட்டு ஐயோ இவன் சாப்பிடல, நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். முதல்ல நான் திருப்தி அடையிட்டேன், அப்புறம் அடுத்தவனுக்கு என்ன செய்யறேன்? எனக்கே ஒன்றும் இல்லை கொடுக்கறதுக்கு, நான் எப்படி அடுத்தவனுக்கு கொடுக்க? இயேசுவே இங்க இன்னும் சாப்பிடாம தான் இருக்கிறாரு. ஆனால் ஜனங்களை பார்த்து என்ன செய்தாரா? பரிதபித்தார். ஐயோ அந்த ஜனங்கள் சாப்பிடாம இருக்கிறாங்களே, ஏதாவது நம்ம கொடுக்கணும், ஏதாவது நம்ம கொடுக்கணும். சீ சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, ஒரு 7 அப்பமும் கொஞ்சம் மீன் தான் இருக்குது, இருக்கிறத கொண்டா முதல்ல நான் சாப்பிட்டு திருப்தி அடைகிறேன் அப்படின்னு சொன்னாரா? இல்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? முதல்ல எனக்கே ஒன்றும் இல்லை, அப்புறம் எப்படி மற்றவங்க கொடுக்கறது? இயேசு பாருங்க, அதை கொண்டு வந்து ஜெபம் பண்ணி ஜனங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்று கொடுப்பதிலே அந்த இரக்க சுவாபம் உள்ளவர் என் ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா. பரிதபிக்கிறேன், அந்த சுவாபத்தை நம்ம எதிர்பார்க்கிறார். ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான், பொருளாதாரத்திலேயா இருக்கட்டும், சில நெருக்கங்களிலேயா இருக்கட்டும், கஷ்டப்படும் போது இருதயம் லகுவாகணும், என் இருதயம் இறங்கணும், நான் அவர்களுக்கு ஏதாவது செய்யணுமே. இந்த சுவாபம் தாங்க ஆவிக்குரிய கனி. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அது இருக்கணும். பக்கத்தில் ஒருத்தன் கஷ்டப்படுறான், என் இருதயம் அங்கலாய்க்கணும், பரிதபிக்கணும். அந்த பரிதபிக்கிற ஒரு இருதயம் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தேவை. இன்னைக்கு கிறிஸ்தவன் எங்க பரிதபிக்க பழகிட்டோம்? ஜெபத்துல மட்டும் பரிதபிப்போம். ஆண்டவரே ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் எப்படி சந்திப்பார்? கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறாரு, சந்திக்க தாண்டா உன்னை வச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. நம்ம அந்த பதில் ஏத்துக்க மாட்டோம். யாரை ஆகிலும் அனுப்பும் ஆண்டவரே, ஏழைகளை எப்படியாவது சந்தி, அதுக்கு தான் உன்னை வச்சிருக்கிறேன், அதுக்கு தான் உன்னை வச்சிருக்கிறேன்.
நம்ம நிறைய நேரங்கள்ல கொடுப்பதை விட வாங்குவது தான் மேலுன்னு நினைக்கிறோம். அப்படியே பழகிட்டோம். அவள் தன்னால் இயன்றதை செய்தாள். யாரு? யாரு? மரியாள். இயேசுன்னு பார்த்த தைலத்தை ஊத்துறா. யூதாஸ் சொல்றான், அதை வித்தா 300 பணத்தை கொடுக்கலாமே. அவள் தன்னால் இயன்றதை என்ன செய்தா? இயன்றதை செய்யுங்க. உங்கள்ட்ட என்ன இருக்கோ திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்கிற அந்த ஒரு கனி நம்மள்ட்ட வெளிப்படணுங்க. ஒருவேளை இது வரைக்கும் யாருக்கும் உதவி செய்கிற மனசே இல்லைன்னா கேளுங்க ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நான் எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு நல்ல இரக்க குணத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. அது ஒரு ஆவிக்குரிய சுபாவம். அதுதான் உண்மையான தேவபக்தியா. நீ வாசிங்களேன், யாக்கோபு 1 அதிகாரத்தில் 27 வாசிங்க.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும், திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும்
அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கறைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது.
பிதாவாக தேவனுக்கு முன்பாக மாசில்லாத பியூர் காட்லினஸ், சுத்தமான தேவபக்தி. எதுவா? திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் விசாரி. விசாரி என்ன அர்த்தம் தெரியுமா? பிரதர் நல்லா இருக்கிறீங்களா, சிஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா, இப்படியே பழகிட்டோம். வாயிலேயே லேலூயா. பிரதர் நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கிறேன். சிஸ்டர் ஏதோ உங்களுக்கு கஷ்டம் கேள்விப்பட்டேன், ஜெபம் பண்ணிக்கிறேன். ஆண்ட சொல்ற அந்த விசாரிப்பு இல்லை, உன்னால முடிந்த தயவு, உன்னால முடிந்த இரக்கத்தை அவர்களுக்கு காண்பி. ஆண்ட அதுதான் தேவபக்தி. ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிற மனப்பக்குவம் இல்லாம, ஒருத்தருக்கு இரக்கம் காண்பிக்கிற பக்குவம் இல்லாம நம்ம என்னதான் ஜெபித்து ஆவியில நிரம்பி ஆராதித்தாலும் அது தேவபக்தி இல்லை. என்னால் இயன்றதை நான் கொடுக்கிற ஒரு இரக்க குணம். அதே யாக்கோபு 2 அதிகாரத்தில் 15-16 வாசிங்க. சில வார்த்தைகள் எளிமையான வார்த்தைகள் தான்.
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது
ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமல்
வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது
அனுதின ஆகாரம் இல்லாமல் இருக்கும்போது உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீ சமாதானத்தோட போங்கள்,
உங்களில் ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும்
குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும்.
சரீரத்திற்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன?
நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு சகோதரனாவது சகோதரியாவது போற ட்ரெஸ் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, உங்கள்கிட்ட வந்து அனுப்புகிறேன், நான் உங்கள்கிட்ட அனுப்புகிறேன், அவங்கள பார்க்கவும் அவங்கள விசாரிக்கவும் ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்குறேன். நீ என்ன பண்ணுற? அவங்கள பார்த்துட்டு கவலைப்படாதீங்க, உங்களுக்கான ஜெபம் பண்ணுறேன், கர்த்தர் உங்க தேவை சந்திப்பார், உங்களை அற்புதம். ஆண்டவர் சொல்றாரு, அவன் பசியை ஆத்துறதுக்கான பொருளாதாரம் உங்கள்கிட்ட இருக்கு, அவனுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பதற்கான பொருளாதாரம் உங்கள்கிட்ட இருக்கு. நீ என்ன பண்ற? எல்லாத்தையும் சுயநலக்காரனா உனக்கு 10 தலைமுறைக்கு நீ சேர்த்து வச்சுக்கிற.
ஆண்டு நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதுன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் குறித்து இன்னைக்கு கவலைப்பட்டு எல்லாம் சேர்த்திக்கிறோம். ஆனால் அவளை பார்த்து என்ன சொல்றோம்? கவலைப்படாதீங்க, இயேசு உங்களை நடத்துவார். இயேசு ஜெபம் பண்றேன், உங்களை கர்த்தர் திருப்தி நடத்துவார். ஆண்டவர் சொல்றாரு, நீ எல்லாம் சொல்லி அனுப்புறியே, அதுல என்ன பிரயோஜனன்றார் கர்த்தர். நீ சாப்பாடு கொடுக்காம, ட்ரெஸ்ஸு கொடுக்காம, நீ போய் பசியாறு, நீ போய் குளிருக்காய் என்று சொல்லி அனுப்புறியா, அதனால என்ன பிரயோஜனம்? அப்படி என்ன அர்த்தம்னா, நீ ஆவிக்குரியவன் சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம்? நீ சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? நீ இவ்வளோ சத்தியம் கட்ட என்ன பிரயோஜனம்? உன்னை அதுக்கு தானே வச்சிருக்கிறேன். ஏழைக்கு இறங்குகிறவனை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? கணக்கில் வைக்கிறார். அது ஒருத்தர் நம்ம உதவி செய்கிறோம் பார்த்தீங்களா, அது நமக்கு நஷ்டம் இல்லைங்க. அது யார் அக்கௌண்ட்டில் போய் நிற்கிதான்? கர்த்தர் அக்கௌண்ட் நிற்கிது. அவர் ஒரு ஆளுக்கு கடனாளி இல்லை, அவர் திரும்ப அதை அவனுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.